இந்த பதிவை முழுமையாக கேளுங்க. ஒரு உணர்தல் உங்களுக்குள்ளே ஏற்படணும். ஏற்பட்டது அப்படின்னாலே அது ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்குள்ளே ஏற்படுத்த போகிறது என்பது பொருள். மறக்காமல் இதை உங்கள் நண்பர்களுடையும் பகிர்ந்துக்குங்க. திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. நம்மளை நிறைய பேரும் சொல்வது உண்டு இல்லையா, ஐயன் ஆட்கொள்வார் அப்படிங்கிற அந்த வார்த்தையை கேட்டால் எங்கப்பா நம்மளுக்கெல்லாம் அவருடைய கருணை பார்வையே கிடைக்க மாட்டேங்குது. காலையில் எந்திரிச்சா எந்திரிச்சதுலேருந்து சாயந்தரம் தூங்குற வரலும் வேலை, வேலையில் கஷ்டம், இப்படியே வாழ்க்கை ஓடுது. என்னத்தை செஞ்சோனே தெரியாமல் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த ஐயப்பாடு, அந்த கவலை இல்லாத மனிதர்களே இன்றளவும் இந்த உலகத்தில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஏன்னா எல்லாத்துக்குமே கடினமான சூழ்நிலைகள் வருகின்றன, அதை கடந்து போக வேண்டியது இருக்குது. இன்னொன்று குடும்ப சூழ்நிலையின் காரணமாக தொடர்ந்து ஒரே வட்டத்துக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு தினமும் ஒரே வேலை தான் செஞ்சுக்கிட்டு அதிலேயே ஓட்ட வேண்டிய வாழ்க்கை சூழ்நிலையை நாமே ஏற்படுத்தி கொண்டோம் அப்படிங்கிறதையும் மறுப்பதற்கில்லை. இதில் இறைவன் ஆட்கொண்டார், இறைவன் மீது பக்தி செலுத்துவது, இறைவன் மீது அன்பு செலுத்துவது அப்படிங்கிறதுக்கெல்லாம் உண்மையாலுமே நேரமே இல்லை அப்படிங்கிறவங்க எண்ணற்ற பேர். ஆனால் அதையும் தாண்டி சில பேர் வந்து இறைவனுக்குன்னு நேரம், இறைவனுக்குன்னா என்ன, இறைவனுக்கு சேவை செய்கிறதுக்கா, அவர் நல்லா இருக்கணும்னு அவருக்கு சேவை செய்கிறதுக்கான கிடையாது. நம்மை படைத்த இறைவனை உணர்ந்து கொள்ளுதல் அப்படிங்கிறதுக்காக கொஞ்ச நேரம் செலவிடுவாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம். நம்ம அந்த வகையில் எப்படி வர்றோம் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. அப்படி நேரம் செலவிடுறவங்க இருப்பாங்க. அதில் அதீதமாக செலவிடுறவங்களும் இருப்பாங்க. எப்பவுமே இறைவனவே நினைத்து கொண்டு இருத்தல் அப்படிங்கிறது, எந்த வேலை செய்தாலும் அந்த வேலை வந்து சிவபெருமானால் அருளப்பட்டது, அதனால் முழுமையுடன் செய்கின்றேன்னு ஒவ்வொரு வேலையை செய்யும் போது இறைவனை நினைத்து செய்வது, தியானம் செய்வது, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று. அப்போ ஆட்கொள்தல் நிகழுமா நிகழாதா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? நிஜமாலுமே சிவபெருமான் எல்லா இடங்கள்லையும் நமக்கு உணர்த்துவார், அவர் ஆட்கொள்வார். ஆனால் நம்ம அதை புரிஞ்சுக்கிறது இல்லை. உங்களுக்கு மனசில் எந்த ஒரு எண்ணமுமே இல்லாதப்ப ஒரு சிவாலயத்தை நீங்கள் தாண்டி போகும்போது உள்ளுணர்வு சொல்லும், உள்ளே போய் பார்க்கலாமே அப்படின்னு ஒரு உள்ளுணர்வு சொல்லும். அப்போ போய் பார்க்குறவங்க முதல் கட்ட படியை ஏறுறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா சிவம் வேறு, சிவபெருமான் அப்படின்னு நம்ம வழிபடுற தெய்வத்தின் நிலை, அதாவது உருவம், அருவுருவம், அருவம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த கட்டங்களில் ஆரம்ப காலகட்டத்தில் ஆலயத்தில் இருக்க அந்த சிவத்தோட அம்சமான சிவபெருமானை நம்ம ஆலயங்களில் உணரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துல போகும்போது ஒரு உணர்வு தோன்றும். அதன் வாயிலாக நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அருவுருவ திருமேனியை வந்துட்டு நம்ம தரிசனம் பண்ணுறோம் அப்படிங்கும் போது நமக்கு ஒரு நிலையை நம்ம தாண்டி போகிறோம் அப்படிங்கிறது அவ்விடத்துல பொருள். இல்லை அப்படிங்கும்போது யாராச்சும் பேசிக்கிட்டு இருக்காங்க, சிவத்துடைய அந்த அருமை பெருமைகளை பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது நம்மளுக்கே தெரியாமல் ஒரு ஈர்ப்பு ஏற்படும். அப்படி என்னதான்ப்பா அந்த ஆற்றலில் வந்து பொதிந்து கிடக்கு, அதை பற்றி தெரிஞ்சுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் உண்டாகும். சில நேரங்களில் நம்மளுக்கு அந்த சேவை செய்வதற்கான வாய்ப்பு கொடுக்கப்படும். என்னன்னா நம்ம இப்போ ஆலயங்களுக்கு போய் நம்ம உழவார பணி செய்கிறதா இருக்கட்டும், பிரசங்கம் செய்வதாக இருக்கட்டும், சத்சங்கம் செய்வதாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல வழிகளில் நமக்கான வழிகள் வந்து காட்டப்படும். அப்பயாவது நம்ம உணர்ந்துக்கணும், நமக்கு இறைவன் வந்துட்டு ஏதோ ஏதோ ஒரு வேலையை கொடுத்துருக்கார் செய்யறதுக்கு அப்படிங்கிறத உணர்ந்துக்கிட்டு அதுக்குள்ளே போகிறவங்களும் உண்டு. சில நேரங்களில் என்ன செஞ்சாலுமே அந்த மனிதனால் உணர்ந்து கொள்ள முடியவில்லைன்னா கொஞ்சம் அப்படி சோதனை அப்படிங்கிறது வாழ்க்கையில் வர ஆரம்பிக்கும். எதுக்கு அப்படின்னா நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கும், திடீர்னு ஒரு பிரேக் போட்ட மாதிரி வாழ்க்கை வந்து நிற்கும், இன்னும் யோசிக்க வைக்கும், எதனால் இது நக நிகழ்ந்தது அப்படின்ட்டு. நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, நல்லா தான் ஓடிக்கிட்டு இருந்தோம், நல்ல வாழ்க்கை சந்தோஷமாக இருந்தது, ஏன் ஒரு சின்ன நிறுத்தம் இந்த இடத்துல ஏற்பட்டது அப்படின்னு நின்று யோசிக்கும் போது, அப்போ அதுக்கான காரணங்களெல்லாம் அலசி ஆராயும் போது நம்மை மீறிய ஒரு சக்தி இருக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ள செய்யும். இப்படி சில பேர்த்த வந்து ஆட்கொள்ளும். சில பேருக்கு வந்து என்ன நடந்தது ஏது நடந்ததுலாம் தெரியாது. அப்பாவோட ஞாபகம் வந்தது, அதுக்கப்புறமா அப்பாவை பற்றின சிந்தனை மட்டுமே மனசில் இருக்குது, மற்ற எதுவுமே இந்த மனசில் வரமாட்டேங்குது அப்படிங்கிறதும் அந்த இடத்துல தோன்றிவிடும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக வந்து வாழ்க்கையில் அந்த அனுபவங்கள், இறை அனுபவம் அப்படிங்கிறது ஏற்படும். நமக்கு எப்படி ஏற்பட்டதுன்னு யோசிச்சு பாருங்க. சில பேர்த்துக்கு குருமார்களால் ஏற்பட்டிருக்கும், சில பேர்த்துக்கு உடன் பணியாற்றுபவர்களால் ஏற்பட்டிருக்கும், சில பேர்த்துக்கு தாய் தந்தையரால் ஏற்பட்டிருக்கும், சில பேர்த்துக்கு குழந்தைகளால் ஏற்பட்டிருக்கும். சிவசிந்தனை அப்படிங்கிறது குழந்தை வீட்டில் பெரிய சிவபக்தராக வந்துடும். அது வரலுமே சிவனை பற்றின எண்ணம் தோன்றாத பெற்றோர்களுக்கு கூட சிவபெருமானுடைய ஆற்றலையும் அருளையும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற வேட்கை அவ்விடத்திலே உண்டாகும். சில பேர்த்துக்கு யாருன்னே தெரியாத ஒரு வழிபோக்கரால் உண்டாகும். நம்ம பாட்டுக்கு போயிருந்திருப்போம், அருகாமையில் வந்து சிவபெருமானே உனக்கு துணை அப்படின்னு திருநீரை வச்சுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையே மாறி இருக்கும். அப்போ யாருனே தெரியாத ஒருத்தர் அவ்விடத்திலே நமக்கு வழிகாட்டியாக இருப்பார். இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்க வேண்டிய இந்த குருமார்களுடைய அருள் அப்படிங்கிறதும், நம்ம குருமார்கள் குருமார்கள் தான் இல்லைன்னா தெளிந்த குருமார்கள் அப்படின்னு சொல்றது, எல்லாத்தையும் நன்கு உணர்ந்து உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய குருமார்கள் அவர்கள் பிரதானம். ஆனால் அவர்கள் மட்டும்தான் குருவா அப்படின்னா கிடையாது, அவர்கள் பிரதான குருமார்கள். நம்ம வாழ்க்கையில என்ன ஏதுனே தெரியாதப்ப ஒருத்தர் வந்து சிவத்தினுடைய பெயரை உங்களுக்கு சொல்கிறார் அப்படிங்கும்போது அவர் ஒரு குரு. சிவபெருமானுடைய அந்த அருளாற்றலை ஒருத்தர் உங்களுக்கு விளக்குகிறார் அப்படின்னா அவர் ஒரு குரு. வாழ்க்கையிலே நன்னெறியில் இருப்பது எப்படி என்று ஒருத்தர் உணர்த்துகிறார் அப்படின்னா அவர் ஒரு குரு. இப்படி சிவத்தை உணர்வதற்கு பல படிநிலைகளில் அருவமாக, உருவமாக, அருவுருவமாக எவ்வாறு வழிபடுவது என்பதை ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி சொல்லித் தருவாங்க. அனைத்தையும் உணர வேண்டும், ஒரே பாதையில் செல்ல வேண்டும் என்ற அவசியம் அவ்விடத்திலே கிடையாது அப்படிங்கிறதையும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ இதனையெல்லாம் தாண்டி நாம் ஒரு படிநிலைக்கு உயர்கிறோம் அப்படின்னா ஞானாசிரிய பெருமக்களுடைய அந்த தொடர்பு நமக்கு கிடைக்கிறது அப்படின்னா இந்த இடத்துல எல்லாம் நம்ம கற்றுணர்ந்ததில் எது தெளிவானது அப்படிங்கிறது தெளிவுபடுத்துவது ஞானாசிரிய பெருமக்களோட பெரிய ஒரு பெரிய கோட்பாடாக அவ்விடத்தில் இருக்கும். அப்போ நம்மளுக்கு ஒரு பெரிய உணர்தல் ஏற்படும். அப்போ தான் அந்த குருமார்கள் நமக்கு தீட்சை வழங்கி எல்லாத்தையும் வழி நடத்துவாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு குருவாக இருந்தது யாருன்னா உங்கள் குழந்தையாக இருந்திருக்கலாம், உங்கள் அப்பாவாக இருந்திருக்கலாம், அம்மாவாக இருந்திருக்கலாம். அந்த சிவத்தை பற்றின தேடுதலை உண்டாக்கக்கூடிய யாராயினும் சரி, அவர்கள் ஒரு சிறந்த குருமார்களாக உங்கள் வாழ்க்கையில இருந்திருப்பார்கள் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை. இந்த வகையில் நமக்கு இறைவன் எந்த இடத்துல ஆட்கொண்டார், நமக்கு ஆட்கொள்வதற்காக என்னென்ன விஷயங்களை செய்தார் அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரிஞ்சிடும். இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, இறைவனுக்காகவே வாழ்தல் அப்படிங்கிறது மிகப்பெரிய பணி. சொல்லப்போனால் அதை விட ஒரு கொடுப்பனை அப்படிங்கிறது வேறு எதுவும் இருக்காது அப்படிங்கிறத நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். சந்தோஷம், உண்மையான சந்தோஷம் எங்கே இருக்கும் அப்படின்னா இறைவன் மீது செலுத்துகின்ற அன்பில் அப்பழுக்கற்று நம்ம வந்துட்டு தூய்மையான அன்பை செலுத்தும் போது அதில் கிடைக்கின்ற சந்தோஷம் வேறு எதிலும் கிடைக்கப் போவதில்லை அப்படிங்கிறதையும் நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். இந்த மாதிரி நிறைய விதயங்களில் இறைவன் நம்மை ஆட்கொண்டாலும் நமக்கான வழி எதுவோ அதை ஒரு நல்ல ஞானாசிரிய பெருமக்களால் நமக்கு உணர்த்துவார். அதை பிடித்து கொண்டு நாம் அவ்வாறே பயணிப்பது அப்படிங்கிறது வாழ்க்கையில் ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். சில பேர்த்துக்கு தான் யாருன்னே தெரியாமல் பல பேர் வந்து வாழ்க்கையை தொலைச்சிடுறாங்க. அந்த தேடுதல் அப்படிங்கிறதே அவங்க வாழ்க்கையில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வாழ்க்கை முடிஞ்சிருது. ஒரு சில பேருக்கு வாழ்க்கையோட இறுதி கட்டத்தில் போய் நம்மை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். அதற்குள்ள வாழ்க்கையை முடிஞ்சு போயிடுது. அதற்காக தான் சொல்றது, இளமையிலே தான் யார் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும், தான் எதற்காக வந்தோம் என்பதை உணர்ந்து கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அவ்வாறு முயற்சி செய்தால் அதற்கான பலன் கிடைத்து விடுமா அப்படின்னா அதற்கான வழிகாட்டுதலை இறைவன் எப்படியேனும் உங்களுக்கு வந்து சேர்ப்பார். உனக்காக என்ன விதிக்கப்பட்டதோ அதை செய்துவிட்டு வா அப்படிங்கும் போது அந்த வழிகாட்டுதல் நமக்கு கிடைக்கிறது அப்படிங்கும் போது அதை செய்யும் பொழுது கண்டிப்பாக நாம் பிறந்ததற்கான நோக்கம் அவ்விடத்திலே ஈடேறும் அப்படின்னா அதில் எல்லளவும் நாம் சந்தேகம் கொள்ள தேவையில்லை. இதில் ஒரு உண்மையை நம்ம உணர்ந்துக்கணும் அப்படின்னா எல்லாத்துக்கும் மேலே சிவம், எல்லாத்துக்கும் மேலே ஒப்புமையே இப்போ செய்யக்கூடாது. இருந்தாலும் பேராற்றல் சிவம், அதை உணர்வதற்கு அப்படின்னா பக்குவம் தேவை அப்படின்னு சொல்லுவாங்க குருமார்கள். அந்த பக்குவத்தை அடைய வேண்டும் அப்படின்னா மனசுல அன்பு பிறக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இத்தனை படிநிலைகளை தாண்டி தான் நாம் சிவத்தை உணரப்போகின்றோம் என்ற தெளிவு நமக்குள் இருக்கிறது அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு இறைவனால் அருளப்பட்ட வரம் அப்படிங்கிறத தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த பதிவை முழுமையாக கேளுங்க. ஒரு உணர்தல் உங்களுக்குள்ள ஏற்ப.